ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் கடையில் அரிசி மாவு வாங்கி இடியாப்பம் செய்யாமல் வீட்லேயே எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக மாவு ஆட்டி பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாகவும் அதே நேரத்தில் பால் மாதிரி நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இடியாப்பம் எப்படி செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்து நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரத்துக்கு முதலே தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச அரிசியை இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சரிசி ரேஷன் பச்சரிசிக்கு பதிலாக கடையில் வாங்குகிற பச்சரிசி யூஸ் பண்ணலாம். ஆனால் மாவு பச்சரிசியாக எடுத்துக்கோங்க. அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபைனாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. பொதுவாக நம்ம இடியாப்பம் செய்கிறதுக்கு கடையில் அரிசி மாவு வாங்குவோம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு மில்லில் கொடுத்து நல்லா பவுடர் பண்ணி ஆவியில் வேக வச்ச பிறகு வெயிலில் ரெண்டு மூணு நாள் நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணி போவோம். அந்த அரிசி மாவை தான் நம்ம எடுத்து இடியாப்பம் செய்வோம். அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஊற வச்சு நல்லா ஆட்டி நீங்கள் செய்யும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாகவும் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு உங்களுக்கு இடியாப்பம் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். கையில் நீங்கள் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி தடவி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட குருணை இருக்கக்கூடாது. இதுதான் சரியான பதம். ஆட்டின மாவை இந்த மாதிரி சூப் அல்லாட்டி ஜூஸ் வடிகட்டியில் வச்சு ஊற்றி நல்லா வடிச்சிட்டிங்கன்னா அங்கங்கே உள்ள குருணை கூட வடிகட்டியிலே தங்கி நின்றும். தண்ணி மெஷர்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி வந்து கரெக்டான மெஷர்மெண்ட். நம்ம இன்னைக்கு ஒன்றரை கப் அளவு அரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் ஏற்கனவே அரிசி அரைக்கும் போது ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டேன். மீதி உள்ள தண்ணியை, அதாவது ஒன்னே கால் கப் அளவு தண்ணியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கலந்துட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் ஆயில் சேர்க்குறத விட தேங்காய் எண்ணெய் இதை சேர்த்து நீங்கள் இடியாப்பம் செய்யும்போது டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். வச்சுட்டு ஃப்ளேமை மீடியம் டு லோவில் வச்சு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எட்டு பத்து நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் மாவு வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மரக்கரண்டியை வச்சு நீங்கள் கிண்டும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கை வலிக்காது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கரண்டியை விட இந்த மாதிரி மரக்கரண்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எட்டு நிமிஷத்துக்கு பிறகு மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா இடியாப்ப மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதுதான் சரியான பதம். எட்டு பத்து நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதிக நேரம் நீங்கள் கிண்டிங்கன்னா மாவு வந்து ரொம்ப ரஃப் ஆகிடும், புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ மாவை கொஞ்சமாக செக் பண்ணிடலாம். கையை ஈரம் படுத்திட்டு இந்த மாதிரி மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டினீங்கன்னா மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது. அதுதான் சரியான பதம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் இருக்கணும். மாவு அப்படியே இருக்கட்டும். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே கையில் நல்லா தேங்காய் எண்ணெயை தடவி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைச்சிக்கோங்க.
இந்த மாதிரி பிசையும் போது உங்களுக்கு இடியாப்பம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், புளியறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்ச பிறகு மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன உருண்டையாக உருட்டி குழாயில், அதாவது இடியாப்ப குழாயில் எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ, அதாவது முக்காப்பை தான் வச்சா சரியாக இருக்கும், அந்த அளவுக்கு மாவை உருட்டி ஒரு பக்கத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாம். நான் பெரம்பில் செஞ்ச இடியாப்ப தட்டு தான் வச்சுருக்கேன். இதில் எண்ணெயெல்லாம் நல்லா பூசி வச்சுருக்கேன். அதே நேரத்தில் இடியாப்ப குழாயிலையும் எண்ணெய் பூசி வச்சுருக்கேன். எண்ணெயை பூசினா தான் உங்களுக்கு இடியாப்பம் வந்து நல்லா ஒட்டாமல் வரும். உங்களுக்கு இடியாப்ப தட்டு இல்லைன்னா இட்லி கொப்பரையில் இட்லி தட்டுலேயே நீங்கள் எண்ணெயை பூசிட்டு இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாம். இடியாப்ப குழாயில் முக்கால் அளவுக்கு மாவு வந்து ரொப்புனா சரியாக இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் ரொப்புனீங்கன்னா உங்களுக்கு புளியறது வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். பிகினர்ஸ் கூட இதை ரொம்ப அருமையாக புளிஞ்சிடலாம். உங்கள் குழந்தைங்கள்கிட்ட கொடுத்தா கூட இதை ரொம்ப அருமையாக புளிஞ்சிருவாங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு இடியாப்பத்தை புளிஞ்சு பார்த்துடலாம். பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக வரும். டேஸ்ட்டும் அதே நேரத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு இடியாப்பம். வழக்கமாக செய்கிறத விட இந்த இடியாப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மீதி உள்ள எல்லா இடியாப்ப தட்டுலையும் நம்ம இடியாப்பம் புளிஞ்சாச்சு. இப்போ நம்ம அவிக்கிற வேலை தான். அதுக்கு நான் இட்லி கொப்பரை அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணியும் நல்லா கொதிக்குது. இப்போ இடியாப்ப தட்டை வந்து இட்லி கொப்பரையில் வச்சிடலாம். இடியாப்பத்தட்டை ஒவ்வொன்றா அடுக்கி வச்சுட்டு மூடியை போட்டு அப்படியே ஹை ஃப்ளேமில் நாலஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இடியாப்பத்தை எடுத்துடலாம். இடியாப்பம் வெந்துருச்சான்னு நீங்கள் பார்க்கணுன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு மூடியை திறந்துட்டு கையை ஈரம் படுத்திட்டு இடியாப்பத்தை நல்லா தொட்டிங்கன்னா உங்களுக்கு பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் கையில் ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், பால் மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளேர்னு பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டான இடியாப்பம் வந்து ரெடி பண்ணிட்டோம். வழக்கமாக நம்ம செய்கிற இடியாப்பத்தை விட இந்த மாதிரி இடியாப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். காலையில் உங்களுக்கு இடியாப்பம் செய்யணுன்னா மொதல் நாள் ராத்திரியை அரிசியை ஊற வச்சிங்கன்னா மறுநாள் காலையில் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு இடியாப்பம் ரெடி ஆகிடும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதை வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, மதியம் லஞ்ச் பாக்ஸுக்கு இதை லெமன் ரைஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா வெஜிடபிள்ஸ் போட்டு ஃப்ரைட் ரைஸாக செஞ்சு கொடுக்கலாம். முட்டையை நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி முட்டை ஃப்ரைட் ரைஸாகவும் நீங்கள் இதை கொடுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த இடியாப்பத்தை மறுநாள் வச்சிருந்து சாப்பிட்டா கூட உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாவில் இடியாப்பம் மட்டும் இல்லை, கொழுக்கட்டை செஞ்சால் கூட அங்கங்கே விரிசல் இல்லாமல் நல்லா சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். இனிமே இடியாப்பம் செய்யணுமா, அப்படி இல்லையா கொழுக்கட்டை செய்யணுன்னாலும் கடையில் போய் அரிசி மாவு வாங்காமல் இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரிசியை ஊற வச்சு இடியாப்பம் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் அதோட டெக்ஸ்டரும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த இடியாப்பத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்றைக்கி நான் செஞ்ச இடியாப்பத்தை தக்காளி குருமாவோடு தான் சாப்பிட போகிறேன். காம்பினேஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் பாயாவோட சாப்பிட்லாம், சிக்கன் மட்டன் குருமா, எக் குருமாவோட சாப்பிட்லாம். அதுவுமே இல்லைனா கூட தேங்காய் பால் பசும்பாலோட ஊற்றி சாப்பிட்லாம். எதுவுமே இல்லைனா கூட கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு மறுபடியும் நல்லா வதக்கிட்டு இந்த இடியாப்பத்தை நல்லா பிச்சு போட்டு ரெண்டு மூணு வதக்கு வதக்கினா அருமையான டிஃபன் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிடும். சிம்பிள் அண்ட் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.